கருப்பசாமியோட அற்புதங்கள். அதாவது ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கருப்பண்ணசாமியை பற்றி நீங்கள் நிறையா சொல்கிறீங்க, அவர்கிட்ட வந்து உள்ள ஒரு வித்தியாசமான ஒன்று ஏதாவது நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சா, பிரமிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது நடந்தா அந்த இது ஏதாச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது எனக்கு தெரிஞ்சு நடந்தது. ஆனால் எங்கள் இதில் நடந்தது கிடையாது. அதாவது நான் வணங்குற இடத்துல நடந்தது கிடையாது. மாளிகைப்பாறை கருப்பசாமிகிட்ட நடந்த ஒன்று. அங்கே வந்து மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் வந்து வாக்கு குறி வாங்குறதுக்காண்டி தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து குறி வாங்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. வந்தவங்க வந்து நம்பிக்கை இல்லாமல் இங்கே போங்க நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் கருப்பசாமி குறி சொல்லி நடக்குதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாததோட நம்பிக்கை இல்லாமல் அவங்க வந்து வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க வந்து அங்கே அவருக்கு குறி விழுந்துருச்சு. கருப்பண்ணசாமி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வந்தவன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அதோட கருப்பசாமி சொன்னாராம், அவங்கள பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம், கருப்பசாமி நான் வந்து டீ குடிக்க போகிறேன். அதாவது கருப்பசாமி மரலாடியாக இருந்தவர் பாண்டி பூசாரின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு, நான் டீ குடிக்க போகிறேன், நான் டீ குடிச்சிட்டு போகிற வரைக்கும் உன் மகன் குறி சொல்லுவேன், அதாவது நீ தான் இவன் தான் குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவனை பார்த்து வா வந்து உட்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தலை மேலே கை வச்சுட்டு போயிட்டார் போல. அந்த பையன் டக்குன்னு உட்காந்து எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு 10 வயசுன்னு நினைக்கிறேன். அந்த சின்ன பையன் வந்து அருள்வாக்கு சொல்லிட்டு மேடையில் உட்காந்து கருப்பணசாமி இறங்கி அவன் மேலே அருள்வாக்கு சொல்லுது. எப்படிப்பட்ட ஒரு அற்புதம், இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத ஒன்று அந்த இடத்துல நடக்குது. மக்களுக்கு ஒரே வியப்பு, என்னடா இவ்வளோ பெரிய அற்புதத்தை நடத்திட்டு போறாருன்னு சொல்லி டீ குடிச்சிட்டு அவர் வர்ற வரைக்கும் அவன் வாக்கு சொல்றான். வந்த உடனே அவன் தலையில கையை வச்சோன்னே அவன் மயங்கி விழுந்துட்டான். அந்த சின்ன பையன் அவனை தூக்கி கொண்டு வந்து வெளியே பிடிச்சிக்கிட்டாங்க. நம்பிக்கை இல்லாமல் தானே வந்த, இப்போ நம்புறியா நான் கருப்பசாமி இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சது நடக்கும். அவன் பையன் 18 வயசான உடனே இந்த கருப்பசாமி இறங்கி, இந்த மாளிகைப்புற கருப்பசாமி தூத்துக்குடி தென் மாவட்டத்தை வாழ வைக்கிறதுக்கு உன் மகன் உடம்புல இறங்கி நான் வருவேன், வாக்கு சொல்லுவேன், வந்தார வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த கருப்பசாமி கோயிலில் பூசாரி, அதாவது அந்த பூசாரியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் நமக்கு வந்து இதை சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நடந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் வந்து இப்போ கேட்கவும் அதை சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கு தெரியாது, அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். இன்னைக்கு அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் துறையூர்ல வந்து பெரிய மாளிகைப்புற கருப்பசாமி கோயில் கட்டி பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை எழுப்பி அங்கே வந்து அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே வித்தியாசமான முறையில் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் பல அற்புத நிகழ்ச்சியோடு சந்திப்போம்.